ராஷ்டிராய இதன்ன மம. எல்லோருக்கும் நமஸ்காரம். எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, அனைத்தும் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த தேர்தலில் சரியாக தேர்தல் சமயத்தில், தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாதம் முன்னால் ஒரு ரிப்போர்ட் வந்தது. தேர்தல் சமயத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்தது. ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொன்னாங்க. அதானிக்கு எதிராக அந்த முயற்சி எல்லாமே அதானி பெரிய ஃப்ராடு பண்ணிட்டார். எல்ஐசி அதானியோடைய கம்பெனியில் முதலீடு பண்ணியிருந்தது, அது பெரிய நஷ்டமாக போகுது. அதானி கீழே விழுந்துட்டுருக்கு. பெரிய லஞ்ச ஊழல் இந்த சூரிய எனர்ஜி, சோலார் எனர்ஜியில் அரசாங்கங்களுக்கு பெரிய லஞ்ச ஊழல் கமிஷன் கொடுத்துட்டாரு. அப்படியெல்லாம் பெரிய ரிப்போர்ட் வந்து அது பெரிய ஆராய்ச்சி, பொருளாதார ஆராய்ச்சி மாதிரி அதை நம்ம பத்திரிகையெல்லாம் பெருசுப்படுத்தி அவருடைய ஷேர் கீழே விழுந்து ஆயிரக்கணக்கான பேர் முதலீடு செய்தவர்களுக்கெல்லாம் நஷ்டம் ஏற்படுத்தி சொல்கிறாங்க. நூற்றி இருபது பில்லியன் நூற்றி இருபது பில்லியன் கோடி, நூறு பில்லியன்னா நூறு கோடி, அவ்வளோ பெரிய நஷ்டமாச்சு ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த விஷயத்தினால அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த ஹிண்டன்பர்கு இப்போ அந்த கம்பெனி, அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை மூடிட்டாராம். ஆண்டர்சன் அப்படின்னு அதனுடைய உருவானவர், உருவாக்கியவர். ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினாறில் உருவாக்கியிருக்காரு. இதுதான் வேலை அவனுக்கு. உலகத்தில் இருக்கிற பெரிய கம்பெனிகள், அந்த பெரிய கம்பெனிகளுடைய ஷேரை கீழே குறைய வச்சு அதன் மூலமாக கோடி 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 கோடியாக பணம் சம்பாதித்தது. இதுதான் வேலை. ஷார்ட் பையிங், ஷார்ட் செல்லிங், சட்டுன்னு கீழே விழ வச்சு விற்று பெரிய பணம் பண்ணுவது. அது எப்படின்னா, ஹிந்தியில் ஒரு சேனலில் அவர் சொல்லிட்டு இருந்தார். ஒரு வீடு விற்க போகிறாரு, அவருக்கு விற்கணும்னு பெரிய பணம் வேணும், அவசரமாக பணம் வேணும். ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு விற்று போகுது.
அப்போ என்ன செய்யறது, இந்த வாங்கணும்னு நினைக்கிற ஆள் மார்க்கெட்டில் செய்தி பரப்புறது. ஐயோ அந்த வீடு அவங்க கசின்னு நாலஞ்சு பேர் பங்குக்கு வந்திருக்காங்க, பெரிய கோர்ட் கேஸ் எல்லாம் இருக்குது, பெரிய பிரச்சனை, அல்லது அதில் பிசாசு நிலவுறது உலவுறது, அப்படி எதையோ பங்கு கே போட்டு அதில் அதனுடைய விலையை குறைக்க வைப்பது. வேறு வழி இல்லாமல் ரொம்ப குறைந்த நிலையில் அந்த வீட்டு பணம் வேணுங்கிறதுனா அவர் ஏதோ சரி கிடைப்பது கிடைக்கட்டும்னு வா விற்றுருவார். அதை இவனே வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லி அதை பெரிய விலையில் விற்பது. இந்த மாதிரி ஒரு அவர் விளக்கினார் இதை. அவர் இந்த ஹிண்டர்பர்கு இதுதான் ஆண்டர்சன் இதுதான் செய்கிறான். இந்த சோரோஸ்ன்னு இப்போல்லாம் பெரிய ஒரு பேர் புதுசாக கேள்விப்படுறது. அவனுடைய வேலையே இது. அது மூலமாக நாட்டுடைய பொருளாதாரத்தை குலைப்பது. தாய்லாண்டு பல தேசங்களில் செய்திருக்கிறான். பெரிய பெரிய கம்பெனி பிரயோகம் செய்து கம்பெனி எல்லாம் கீழே விழ வச்சிருக்கிறான். அதானி மேலே இப்படித்தான் ரிப்போர்ட் வந்து அதானி அதுக்கு ஆயிரம் பக்கம் மேலே, ஆயிரம் இல்லை பன்னெண்டாயிரம் பக்கம்னு நினைக்கிறேன். ம் அந்த மாதிரி கீழே விழ வைத்து அந்த விலையில் ஷேரை வாங்கி அப்புறம் அதை விற்று பெரிய மேலே வரும்போது விற்று அந்த மாதிரி பணம் பண்ணுறது. இதுதான் வேலையாம். இது அங்கே லீகல் இந்த மாதிரி செய்வது. இப்போ அதானிக்கு எதிராக இந்த மாதிரி கேஸ் போட்டு இவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்து போச்சு. அதானி வந்து ரிப்போர்ட்டர் அவருடைய ஷேர் ரெண்டாம் தடவை அவ்வளோவா விழலை, முதல் தடவை பெரிய நஷ்டமாச்சு. அதுக்கு பிறகு கோர்ட்டில் கேஸ் போடுவான்னு சொல்லி அது ஒன்று நடந்தது. அமெரிக்காவில் ஏதோ ஒரு கோர்ட்டில் அதானிக்கு எதிராக கேஸை போட்டு அரெஸ்ட் வாரண்டான். அமெரிக்கா கோர்ட்டு அதானி அரெஸ்ட் பண்ணுற வாரண்ட். எங்கே நம்ம தேசத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொஞ்சம் கொடுத்தாருன்னு சும்மா அது ஏதோ அவன் ஜட்ஜி பணம் வாங்கிட்டு செஞ்சானா அரெஸ்ட் வாரண்ட். அது பெரிய செய்தியானது. அத்வானிக்கு அதானிக்கு எதிராக அரெஸ்ட். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா மோடி குஜராத்து, அதானி குஜராத். மோடி அந்த வேலைக்கார பெண்ணை மோடி நாட்டையே அது அதானிக்கு விற்கிறான்னு அவ பேசிட்டு இருக்கிறார், குடிசை பகுதியில் இருக்கிற அந்த அளவுக்கு இதை பிரச்சாரம் பண்ணி தேர்தலில் ஒரு வழியாக மோதியை ஒழிக்கணும், இந்த தேசம் வேகமாக பொருளாதாரத்தை முன்னேற்றம் அதை அடைக்கணும், அங்கே ஏற்படுற நஷ்ட அமெரிக்காவுடைய தொழில்களை கா பார்க்க காப் அதுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடியதை ஒழிப்பது, அதுதான் வேலையாம். இப்படி ஒரு நடந்துட்டு இருந்தது. இப்போ திடீர்னு இன்னைக்கு அவன் அறிவிச்சிருக்கிறான், நான் வந்து க்ளோஸ் பண்ணுறேன்னு. ஆண்டர்சன் கோடி கோடியாக அவன் சொல்கிற காரணம், நான் வந்து குடும்பத்தோடு இருக்க விரும்புகிறேன், அமைதியாக இருக்க விரும்புகிறேன்னு. பணம் வாங்கிட்டான், எல்லாத்தையும் பணம் பெரிய பணம் பண்ணிட்டான்.
இப்போ இந்த காரணத்தை சொல்லி மூடுறானா. என்ன காரணம் இருக்குங்கிற பல வகை காரணங்கள் வந்துட்டுருக்கு. ஒன்று, அதானி கோர்ட்டில் கேஸ் போட்டு பெரிய நஷ்ட ஈடு கொடுக்க வந்தால் அது பெரிய நஷ்டமாகும். ரெண்டாவது, ட்ரம்ப்பு வாக்குறுதியை இது எடுக்கிறாரு, உறுதிமொழி எடுக்கிறாரு பிரசிடெண்ட்டாக. ட்ரம்ப்பு அங்கே பார்லிமெண்ட்ரி சிஸ்டமில் ஒரு ஜுடிஷியல் கமிட்டின்னு ஒன்று இருக்குது, பார்லிமெண்ட்ரி ஜுடிஷியல் கமிட்டி. அந்த ஜுடிஷியல் கமிட்டி வந்து இந்த ஹெண்டர்சனுக்கு நீ ஏதோ சாட்சியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறல்ல, அது அதானிக்கு எதிராக, அந்த சாட்சியெல்லாம் நீ அழிக்கக்கூடாது, அதெல்லாம் வை, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பார்க்கணும் அப்படின்னு அந்த மாதிரி நோட்டீஸ் ஏதோ போயிருக்கு அவருக்கு, அந்த ஹிண்டன்பர்க்குக்கு. இப்படி பல காரணங்கள் சொல்கிறான். ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஹிண்டன்பர்கு விஷயத்தை எவ்வளவு பேசிய ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி, காங்கிரஸ்காரங்க, கம்யூனிஸ்ட்டு, மீடியா எல்லாரும் இப்போ இது மூடிட்டு போயிட்டாங்க. அதை வந்து யாரும் பேசலை, அதுக்கு பற்றி யாரும் ரியாக்ஷன் விடலை, ஸ்டேட்மெண்ட் விடலை, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தலை. இது மோடிக்கு பெரிய வெற்றி. ஆனால் இது அப்படியே கண்டுக்காமல் இருந்தால் நாம் ஏற்கனவே பேசியது துஷ்பிரச்சாரம் அது நிலைக்கும், மக்கள் மத்தியில் கெட்ட பேர் அப்படி. இப்போ தான் நேற்று மூடிட்டேன். அப்படி எப்படி செய்ய முடியும்? இவ்வளோ பெரிய பணத்தை சம்பாதிச்சுட்டு எல்லாம் தெரியல. அமெரிக்க நாட்டு சட்டம். ஹிண்டன்பர்க் சரியாக தேர்தலுக்கு தேர்தல் வரும், இது வந்து நாட்டில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை கீழே விழ வச்சு ஏதோ ஒரு பெரிய பணம் பண்ணுவான். நமக்கு எனக்கு இந்த தேர்தலில் தான் இதை பற்றி தெரிய வந்தது. ஏதோ அந்த மாதிரி ஒரு க நாடகம் நடந்திருக்கு. அதானி இப்போ மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வர்றாரு. எல்லா துறையிலையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சீபோர்ட்டு, சைனாவுக்கு போட்டியாக லங்கையில் இப்போ நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். சைனா ஒரு துறைமுகம் கட்டுறான்னா இன்னொரு அதானிக்கு வந்திருக்கு, அவன் கட்ட போகிறான். ஈரானில் அந்த சாபர் துறைநகம் துறைமுகம் கட்ட போகிறான். இந்த மாதிரி பெரிய அளவில் வளர்ந்துட்டு வர எல்லா துறையிலையும், ஸ்பேஸில், ஏரோ இண்டஸ்ட்ரியில், அந்த மாதிரி. அதில் அந்த நோக்கத்தில் தான் இந்த முயற்சி நடந்திருக்கு. இன்றைக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு, மூடிட்டு போயிட்டான், பூட்டு போட்டான். என்ன இதோடைய விளைவு, எப்படி நடந்தது, இதில் இவருக்கு அப்போ நீ நஷ்டம் ஆன நஷ்டத்தை ஈடுகட்ட முடியுமா, அவன்கிட்ட வசூல் செய்ய முடியுமா, அதெல்லாம் எதிர்காலத்து தான் பார்க்கணும். ஆனால் ட்ரம்ப்பு பதவி ஏற்பதற்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது, அது மட்டும் புரியுது. இன்னைக்கு நாளைக்கு ஒரு பதவி ஏற்க போகிறான், திங்கட்கிழமை அன்னைக்கு இருபதாம் தேதி. பார்க்கலாம். என்னடா?